சுவிஸில் ஆனையூரானின் மரியன்னைக்கு மகுடம் எனும் நூல் mannar ஆயரினால் வெளியீடு செய்து வைக்கப்பட்டது. ஆனையூரான் ஜிராட் அவர்களினால் மரியன்னைக்கு மகுடம் என்னும் அன்னை மரியாள் பற்றிய கவிதைகள் அடங்கிய நூல் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை mannar மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களினால் சூரிச் ஆலயத்தில் வெளியீடு செய்து வைக்கப்பட்டது. நேற்று ஞாயிறு காலை mannar ஆயர் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் திருப்பீடத்தில் மரியன்னைக்கு மகுடம் நூல் வைக்கப்பட்டு திருப்பலியை தொடர்ந்து சுவிஸ் catholic ஆன்மீக பணியகத்தின் இயக்குனர் ஆ ஜூட்ஸ் முரளிதரன் அடிகளாரின் அறிமுக உரையினை தொடர்ந்து நூல் ஆய்வுரையை எழுத்தாளர் செல்வம் அவர்கள் சிறப்புற நிகழ்த்தினார். தொடர்ந்து மரியன்னைக்கு மகுடம் நூல் ஆயர் அவர்களினால் வெளியீடு செய்யப்பட்டதுடன் ஆயர் அவர்கள் நூல் பற்றி சிறப்புற நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து நூலாசிரியர் ஆனையூரான் ஜிராட் அவர்களினால் நன்றியுரை உரையுடன் நிகழ்வு நிறைவு பெற்றது. நிகழ்வை தொடர்ந்து சூரிச் பணியகத்தின் மக்கள் உட்பட பல catholic மக்கள் அன்னையின் கவிதை நூலினை பெற்றுக் கொண்டார்கள். அன்னைக்கு கவிதைகளால் புகழாரம் சேர்த்த திரு ஆனையூரான் ஜிராட் அவர்களை மடுமாதா தொலைக்காட்சியூடாக அன்போடு வாழ்த்தி பாராட்டுகின்றோம்.